நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 96ஆம் சங்கீதம் 9வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது இங்கே அவர் எழுதி வைத்திருக்கிறார். எத்தனையோ அலங்காரங்கள் உண்டு. நம் ஆலயத்திற்கு செல்லும் பொழுது பாரம்பரியமாய் தென்னிந்திய திருச்சபையை சார்ந்தவர்கள் பாரம்பரியமாய் ஒரு புது ட்ரெஸ் எடுத்தால் கூட அதை ஒரு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு கட்டிட்டு தான் அப்புறம் வேறு எங்கேயும் அந்த ட்ரெஸ்ஸை போடணும் அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒரு பக்தி, ஒரு பாரம்பரியமாய் அதை வைத்திருக்கிறார்கள். அதில் எந்த தவறும் இல்லை. நல்ல வஸ்திரங்களை அணிந்து கொண்டு ஆலயத்துக்கு செல்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஆண்டவருடைய பார்வையிலே சில அலங்காரங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதற்கு பெயர் பரிசுத்த அலங்காரம். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். அப்போ மனிதன் வெளியரங்கமாய் நம்ம என்ன விதமான ஆடைகளை அணிந்து ஆலயத்திற்கு வருகிறோம் என்பதை மற்றவர்கள் பார்ப்பார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு மனிதனை பார்க்கும் பொழுது இவன் வெளியரங்கமாய் என்ன ஆடைகளை அணிந்திருக்கிறான் என்று அவர் பார்க்கிறதில்லை. அவருடைய பார்வை வித்தியாசமானது. அவர் நம்முடைய பரிசுத்த அலங்காரங்களை அவர் பார்க்கிறார். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையும் எப்படி ஒரு மணப்பெண்ணை அலங்காரிக்கிறார்களோ, அலங்கரிக்கிறார்களோ, அலங்காரம் பண்ணுகிறார்களோ, அதே போல ஆவிக்குரிய மனிதனுக்கும் ஆண்டவர் பரிசுத்த அலங்காரங்களை வைத்திருக்கிறார். அந்த அலங்காரங்களும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உண்டு. இந்த அலங்காரங்கள் நமக்கு இருக்கிறதா அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். இந்த அலங்காரத்தோடு நம்ம ஆண்டவரை தொழுது கொள்ள செல்லும் பொழுது அந்த ஆராதனையிலே ஆண்டவர் நம்மை கட்டாயம் ஆசீர்வதித்து அனுப்புவார். அந்த ஆராதனை ஒரு நிறைவான ஆராதனையாக இருக்கும். ஆண்டவர் அந்த ஆராதனையிலே மகிழுவார். பரிசுத்த அலங்காரத்தோடு போய் ஆண்டவரை கர்த்தாவே ஸ்தோத்திரம் என்று துதித்தால் அவருக்கு அது மிகுந்த சந்தோஷம். ஆகவே தான் நீதிமொழிகளில் ஞானி எழுதுறாரு, துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது.
துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது. அதை துர்ச்சிந்தனையோடு செலுத்தினாலோ அது எவ்வளவாய் அருவருக்கப்படும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஒரு பெரிய அருவருப்பு அது. துர்ச்சிந்தனைகளோடு ஆண்டவருக்கு சென்று ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று அல்லேலூயா ஸ்தோத்திரம் சொல்வது ஒரு மகா பெரிய அருவருப்பான காரியம் அது. ஆண்டவர் விரும்புகிற ஆராதனை, ஆண்டவர் விரும்புகிற ஆராதனை பரிசுத்த அலங்காரத்துடனே நாம் அவரை தொழுது கொள்ள வேண்டும். நிறைய அலங்காரங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றாய் நம்ம என்ன செய்யலாம், நம்முடைய செய்தியிலே தியானிக்கலாம். பரிசுத்த அலங்காரத்தோடு நம்ம தொழுது கொள்ளணும். அப்போ முதலாவது நம்முடைய இருதயம் சுத்தமாக இருக்கணும். தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுறாரு, 2 தீமோத்தேயுவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். அன்றியும் பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி ஓடி சுத்த இருதயத்தோடே கர்த்தரை தொழுது கொள்ளுகிறவர்களுடனே நீதியையும் விசுவாசத்தையும் அன்பையும் சமாதானத்தையும் அடையும்படி நாடு. நான் யாரோடு நாம் தொழுது கொள்ள வேண்டும்? சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிற பிள்ளைகளோடு சேர்ந்து நாம் தொழுது கொள்ள வேண்டும். அப்படியானால் நம்முடைய தொழுகையின் முதல் அலங்காரம் என்ன? இருதயம் சுத்தமாக இருக்கணும். அதனால தான் அது தென்னிந்திய திருச்சபையின் ஆராதனை முறைமையாக இருந்தாலும் சரி, அல்லது பெந்தேகோஸ்தே திருச்சபைகள் அல்லது இன்டர் டினாமினேஷனல் திருச்சபைகள், சுயாதீன சபைகள், எந்த திருச்சபைகளாக இருந்தாலும் ஞாயிறு ஆராதனையிலே ஆரம்பத்திலே ஒரு பாடல் ரெண்டு பாடலை பாடிவிட்டு பாவ அறிக்கை ஜெபம் செய்வார்கள். அதற்குள்ளே மக்களை நடத்துவார்கள் போதகர்கள். பாவ அறிக்கை ஜெபம் என்று இருக்கும். ஏன்னா அறிந்தோ அறியாமலோ பாவ உலகத்தில் வாழ்றதுனால நம்முடைய இருதயம் கரைப்பட்டு தான் இருக்கும். 100% சுத்தமாக இருக்கேன்னு யாருமே சொல்ல முடியாது. அப்போ ஆராதனை தொழுகைக்குள்ளே நாம் செல்லும் பொழுது முதலாவது தேவ சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்து நம்மை ஒப்பு கொடுத்து அவருடைய இரத்தத்தால் நம்ம கழுவப்படுறதுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து நம்ம கழுவப்படணும். அதன் பிறகு நாம் ஆராதிக்கிறோம் பாருங்க, பாடல் பாடி துதிக்கிறோம் பாருங்க, அது சுத்தமான ஆராதனை.
அந்த அலங்காரத்தை ஆண்டவர் விரும்புகிறார். அப்புறம் நம்முடைய இருதயம் சுத்தமாக மாற வேண்டுமானால் அதுக்கு நமக்கு ஒரு பரிசுத்தமான ஒரு அலங்காரத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த அலங்காரம் அங்கே ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அந்த வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், என் தேவனுக்குள் என் ஆத்துமா களி கூர்ந்திருக்கிறது. மணவாளன் ஆபரணங்களினால் தங்களை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை சிங்காரித்து கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக அவர் ரட்சிப்பின் வஸ்திரங்களை எனக்கு உடுத்தி நீதியின் சால்வையை எனக்கு தரித்தார். ரட்சிப்பின் வஸ்திரங்கள். இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் எதற்கு ஒப்பா இருக்குன்னா, ஒரு மணவாட்டி தன்னை நகைகளினால் அலங்கரித்து கொள்வதற்கு ஒப்பாகவும், ஒரு மணவாளன் விலை உயர்ந்த ஆடைகளால் தன்னை அலங்கரித்துக் கொள்வதற்கு ஒப்பாகவும், மணவாளன் ஆபரணங்களினால் தன்னை அலங்கரித்துக் கொள்கிறதற்கும் மணவாட்டி நகைகளினால் தன்னை அலங்கரித்து சிங்காரித்து கொள்ளுகிறதற்கும் ஒப்பாக இருக்கிறது ரட்சிப்பின் வஸ்திரம். இப்போ ஆலயத்திற்கு நம்ம ஞாயிற்றுக்கிழமை போகும் பொழுது நல்ல பட்டாடைகளை உடுத்தி, நல்ல ஆபரணங்களை அணிந்து, நகைகளை அணிந்து, பட்டாடைகளை உடுத்தி ஒரு மணவாட்டி எப்படி தன்னை சிங்காரித்து கொள்வாளோ, ஒரு மணவாளன் தன்னை எப்படி சிங்காரித்து அலங்கரித்து கொள்வானோ, அதே போல் அலங்கரித்து நம்ம ஆலயத்துக்கு போகிறோம். போகலாம், தப்பில்லை. ஆனால் அதற்கு ஒப்பாயிருக்கிற பரிசுத்த அலங்காரம் எது? ரட்சிப்பின் வஸ்திரம். ரட்சிப்பின் வஸ்திரம். ஒருவேளை உலக பிரகாரமாக விலையுயர்ந்த ஆடைகள் என்னிடத்துல இல்லை, சாதாரண ஆடைகள் தான். என்னுடைய லெவலுக்கு, என்னுடைய ஸ்டேட்டஸுக்கு பழைய வஸ்திரங்கள் தான், சாதாரண வஸ்திரங்கள் தான். சில நேரம் என்னுடைய சட்டையில் சில இடத்துல லைட்டாக கிழிஞ்சிருக்கும். என் நிலைமை அப்படித்தான். அந்த ட்ரெஸ்ஸை போட்டு போனப்போ ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க மாட்டாரா? விலையுயர்ந்த பட்டாடைகள் ஒரு மணவாளனை போல மணவாட்டியை போல சிங்காரித்து கொண்டு போனால்தான் ஆண்டவர். இல்லை இல்லை இல்லை.
தகுதியான வஸ்திரம், நம்முடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த ஒரு வஸ்திரம் போதும். ஆனால் ஆண்டவர் எதை விலையேறப்பட்ட வஸ்திரமாய் பார்க்கிறார்? எனக்குள்ளே ரட்சிப்பின் வஸ்திரம் இருக்கிறதா என்று பார்க்கிறார். இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தோடு இணைந்தது நீதியின் சால்வை. இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நம்ம அணிஞ்சா அதோடு கூடவே நீதியின் சால்வையும் அணிஞ்சிருக்கணும். இது ரெண்டும் சேர்ந்தது தான் ரட்சிப்பின் வஸ்திரம். அந்த ஒரு ஆடையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை நாம் பெற்றிருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபத்துக்கு செல்லும் பொழுது இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் பிளஸ் நீதியின் சால். நமக்கு ஒரு ஷால் வேணும், நமக்கு ஒரு வஸ்திரம் வேணும். இந்த ஷாலும் வஸ்திரமும் அந்த சட்டையும் சேர்ந்தது தான் ஒரு ட்ரெஸ், ரட்சிப்பின் வஸ்திரம். இந்த ரட்சிப்பின் வஸ்திரம் என்கிட்ட இருக்குதா? அதை தான் வேறு மொழியில பவுல் சொல்றாரு, சுத்த இருதயத்தோடு. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருக்கணும். இப்போ ரட்சிப்பின் அனுபவம், ரட்சிக்கப்படுங்க ரட்சிக்கப்படுங்க ரட்சிக்கப்படுங்கன்னு எல்லாருமே சொல்றோம். ரட்சிப்புனா என்ன? ரட்சிக்கப்படுதல் அப்படின்னா என்ன? நிறைய புக்கெல்லாம் வந்திருக்கு அதுக்கு. இப்போ ரொம்ப சிம்பிள். ரட்சிக்கப்படுதல் என்றால் என்ன? ஆண்டவர் இந்த உலகத்தை படைத்தார், இயேசு கிறிஸ்து தான் எல்லாவற்றையும் உருவாக்கினார் என்று முதலாவது நம்ம நம்பணும். ரெண்டாவது, ஆண்டவர் படைத்த இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். ஆண்டவருடைய தொடர்பை விட்டு அவர்கள் தொலை தூரத்துக்கு சென்று விட்டார்கள். ஆண்டவருக்கும் மனுக்குலத்துக்கும் இடையில தொடர்பே இல்லை, தொடர்பே இல்லை. இந்த தொடர்பை ஏற்படுத்துவதற்காகத்தான் கடவுள் மனிதனாக இந்த பூமிக்கு வந்தார். அவர் பெயர் இயேசு கிறிஸ்து. காணக்கூடாத இறைவன் காணக்கூடிய விதத்தில் இந்த பூமிக்கு வந்தார். அவர் பெயர் இயேசு கிறிஸ்து. அவர் இந்த பூமிக்கு வந்து நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை விடுதலை அடைய அல்லது நம்முடைய பாவங்களிலிருந்து நம்மை மீட்டு ரட்சிக்க தன்னையே தியாகம் செய்தார். தன் இரத்தத்தையே சிந்தினார். அந்த சிலுவை மரணத்தின் தியாகத்தை உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு, ஆண்டவரே எனக்கு பதிலாக நீர் அடிக்கப்பட்டீரப்பா, என் பாவங்கள், என் அக்கிரமங்கள், என் வியாதிகள், என்னுடைய மரண தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டு நீர் எனக்காய் மரித்தீர்.
நான் வந்திருக்கேன், இப்போ பாவியாகவே வந்திருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொள், என்னை ஏற்றுக்கொள், உம்முடைய சொந்த மகனாய் மகளாய் என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று அவரிடத்துல வந்து நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது உலகம் தரக்கூடாத ஒரு தெய்வீக ஆறுதல், சமாதானம், இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை ஆண்டவர் நமக்குள்ளே தருகிறார். அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை தருகிறார். தந்துட்டு அதோடு நீதியின் சால்வையும் தந்து, இனி நீ தப்பு செய்யக்கூடாது, இனி பாவம் செய்யாதே, இனி நீதியாய் நீ நடந்து கொள்ள வேண்டும். நீதினா வசனம்தான் நீதி. வசனத்தின்படி நீ வாழணும். இதுவரைக்கும் நீ எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம், ஆனால் இப்போ நீ எனக்குள்ள வந்துட்ட, இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தோடு சேர்ந்தது தான் நீதியின் சால்வை. இனி நீ நீதி பிறழாமல் வசனத்தின்படி நீ வாழ்கிறவனாய் நீ மாறிட்டேன்னு சொல்லித்தான் ஆண்டவர் அந்த ட்ரெஸ்ஸை தர்றார். நம்ம ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறோம். இப்போ இயல்பாகவே பாவத்தின் மேலே ஒரு வெறுப்பு வரும். ஆண்டவரை ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். bible வாசிப்பது இனிமையாய் மாறிடும். எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறது நமக்கு இனிமையாக மாறிடும். அப்பா பிள்ளைங்கிற உறவு நமக்குள்ளே வந்துடும். இந்த அனுபவத்தோடு நாம் தேவாலயத்திற்கு கடந்து சென்று ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையிலே நாம் அமரும் பொழுது ஆண்டவர் நம்மை பார்க்கிறார். ஓ, என் மகன், என் மகள் பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுகிறார்கள். இந்த பரிசுத்த அலங்காரத்தை, ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு. அந்த ட்ரெஸ் என்ன ட்ரெஸ்ஸா? சகரியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். உலகத்தில் பிறந்த எல்லாருடைய உள்ளார்ந்த மனிதனுக்கும் ஒரு ட்ரெஸ் இருக்கு. அது சுயம் என்கிற ட்ரெஸ். அது அழுக்கு ட்ரெஸ், அது கந்தலான ட்ரெஸ். நம்முடைய சுயம், நம்முடைய மேன்மை, நான் அப்படி செய்கிறேன் இப்படி செய்கிறேன், நான் ஆண்டவருக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி பெருமை பாராட்டுறோம் பாருங்க. இது எல்லாமே நம்முடைய சுய வஸ்திரம். அது அழுக்கு வஸ்திரம், அது கந்தை, அது கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக அருவருப்பான வஸ்திரம். அந்த அழுக்கு வஸ்திரத்தை கழற்றி போட்டுட்டு ஆண்டவர் குளிர்ந்த நீரால் நம்மை கழுவி சுத்திகரித்து நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துகிறார்.
ரட்சிப்பின் வஸ்திரத்தையும் நீதியின் சால்வையும் சேர்த்து நமக்கு உடுத்துகிறார். ஆண்டவர்கிட்ட கேட்போமா? இந்த ஒரு வினாடியிலே நீங்கள், ஒரு நிமிடத்திலே நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும். நீங்கள் விசுவாசத்தோடு இப்பொழுது என்னோடு கூட சேர்ந்து ஜெபியுங்கள். மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவரே, இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் நீர் படைத்தீர் என்பதை நாங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிறோம் அப்பா. நீர் படைத்த மனுக்குல மனிதர்கள் உம்முடைய வார்த்தைக்கு மீறி பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை அப்பா. கடவுளை விட்டு தூரமாய் போன எங்களை மறுபடியும் கடவுளோடு சேர்ப்பதற்கு நீர் மனிதனாய் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்து என்கிற பெயரிலே வந்தீங்கப்பா. இப்பொழுது எங்கள் பாவங்களிலிருந்து நாங்கள் விடுதலை அடைய, நாங்கள் பாவம் செய்ததினால் மரணத்திற்கு பாத்திரராய் இருந்த எங்கள் மேல் இருந்த மரண தண்டனையை நீர் ஏற்றுக்கொண்டீரப்பா. எங்களுக்கு விடுதலை தந்தீரப்பா. நான் அதை நம்புகிறேன், அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். என் பாவத்திலிருந்து என்னை விடுதலை செய், உம்முடைய மகனாய் மகளாய் என்னை ஏற்றுக்கொள்ளும் அப்பா. Thank you Lord. இப்பொழுதும் இந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, எங்களை ரட்சித்தது போல உம்முடைய பிள்ளைகளையும் இப்பொழுது ரட்சித்து தார். எங்களுக்குள்ளே நீர் கொடுத்த உலகம் தரக்கூடாத சமாதான சந்தோஷத்தை இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே தாங்கப்பா. ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து, ரட்சிப்பின் வஸ்திரத்தையோடு நீதியின் சால்வையும் கொடுத்து, அவர்கள் இந்த வாரத்திலிருந்து ஆண்டவரே பரிசுத்த அலங்காரத்தோடு உம்மை தொழுது கொள்ள உதவி செய். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.